அதனால இன்னைக்கும் சொல்ற, அந்த மலைக்கு மேலே 24 நிமிடங்கள் நாம் இருந்தாலும் நம்முடைய அனைத்து பாபங்களும் தீர்ந்துவிடும். அப்படி அனைத்து பாபங்களையும் போக்கக்கூடிய அந்த மலைக்கு மேலே அக்கார கனியாக யோக நரசிம்மராக பெருமாள் வீற்றிருக்கிறார். கீழே அந்த மலைக்கு கீழே பக்தவத்சல பெருமாளாகவும், மலைக்கு மேலே யோக நரசிம்மர் அக்கார கனியாகவும் எம்பெருமான் விளங்குகிறார். அந்த மலைக்கு அருகிலேயே பார்த்தோம்னா மற்றொரு சிறிய மலை இருக்கு. 350 அடி உயரம் கொண்ட மலை. அந்த மலைக்கு 400 படிக்கட்டுகள் ஏறி போகணும். அந்த மலையில யோக ஆஞ்சநேயர் எழுந்தருளி இருக்கார். இது எல்லாருக்கும் சந்தேகம் வரும், ராமர் பக்கத்துல தானே ஆஞ்சநேயர் இருப்பார், இங்கே நரசிம்மர் பக்கத்துல எப்படி ஆஞ்சநேயர் வந்தார் என்றால் ராமாயணத்துல வரலாறு இருக்கு. ராமபிரான் வைகுண்டம் புறப்பட்டு போறான். அப்போது அன்று சராசரங்களை வைகுந்தத்தேத்தின்னு ஆழ்வார் பாடியபடி அங்கே அயோத்தியாவில் உள்ள ஒரு புல் பூண்டு கூட மிச்சம் வைக்காம எல்லாரையும் வாங்கோ மோட்சத்துக்கு அழிச்சுன்னு போறேன்னு சொல்லி தன்னுடைய புஷ்பக விமானத்திலே அழைத்து கொண்டான் ராமபிரான். அப்போ ஆஞ்சநேயரையும்